சிவபெருமான் வேறு, நாம் வேறுதான்.
ம், ம், ம்.
ஆனால் ஒரு நிலையில் மனதளவில் நாம் ஒன்றாக இருக்கும் பொழுது சிவபெருமான் நம்மை ஆட்கொள்வார்.
ம். ஓ!
இப்ப சைவ சித்தாந்தத்துல பதி பசு பாசம்னு இருக்கு.
ம்.
பதி என்றால் சிவபெருமான், பசுக்கள் என்றால் நாம், பாசம் என்பது இவ்வுலகம்.
ம்.
இரண்டும் ஒன்று அல்ல.
இல்ல.
ஆனால் அந்த ஒன்றாக நினைப்பதனால் நாம் அந்த இந்த அத்வைத பாவனா, அந்த ஒன்றிய தன்மையானது நமக்கு ஏற்படுகிறது.
Okay, okay, okay.
Slight variation. அத்வைதத்துல ரெண்டுமே ஒண்ணு, ஜீவாத்மா பரமாத்மா ஒன்று என்று கூறுகிறது.
ம், ம்.
அதாவது அந்தந்த சித்தாந்தத்தை அப்படி இப்படி பார்க்க வேண்டும். இது சரி தவறு என்று விசாரம் செய்வதற்காக அல்ல.
புரியுது. ம், ம், ம்.
உங்களுக்கு எதில் ஒரு ஈடுபாடு உள்ளதோ அதன்படி தாங்கள் செல்லலாம் என்று நமது சனாதனம் நமக்கு ரைட்ஸ் கொடுத்திருக்கு.
ம்.
இந்த விசாரம் பண்றதோ, இங்க இப்படி சொல்லியிருக்கா அப்படி சொல்லியிருக்கா, இது டிபேட்டோ இல்லை.
புரியுது, புரியுது. ம், ம், ம்.
என்னுடைய மரபு இப்படி, உங்களுடைய மரபு அப்படி என்றால் தாங்கள் அதன்படி செல்ல வேண்டும். இப்ப நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. அவருக்கு என்னுடைய நமஸ்காரங்கள், அவருடைய பாத கமலங்களுக்கு என்னுடைய நமஸ்காரங்கள் அப்படின்னு ஆரம்பிக்கிறார்.
ஓகே. ஓ!
முதல் பதமே அது சரண. நீங்க முழுக்க சொல்ல முடியாட்டா கூட நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, சிவபெருமானுடைய பாத கமலங்களை அப்படின்னு நினைச்சிட்டோம்னா போதுமானது.
<laughs> போதும். Okay, okay. அதான்.
போதும் சொல்றது முழுக்கதான் சொல்லணும், முடியாத பொழுது.
<laughs> போதும். <laughs> இல்ல, இல்ல. இப்போ நான் அ இல்ல.
நான் எப்பவுமே போதும் போதும்னா போதும்னு இல்ல, முடியாத பொழுதுன்னு அர்த்தம், குறைந்தபட்சம்.
குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் அந்த மாதிரி. Okay, okay.
முன்னாடி sivapuranam டெய்லி பாராயணம் பண்ணுங்க.
ம்.
விநாயகர் அகவல் பண்ணணும். தமிழ்ல பார்த்தோம்னா தமிழ் தான் எனக்கு தெரியறதுங்க.
ம்.
துதிகள்னா தமிழ்ல வந்து விநாயகர் அகவல் முழுக்க யோக சாஸ்திரம், ஔவையார் புழிஞ்சு நிறைய இருக்கு.
ம். ஓ!
நான் சொல்றது எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்றேன், நிறைய இருக்கு தமிழ்ல.
ம்.
இது பெரிய கடல் மாதிரி தமிழ். நம்ம வந்து சொல்றோம் விநாயகர் அகவல்.
ம்.
நீங்க ஒரு இருபது இருபத்தஞ்சு நிமிஷத்துல பூஜைக்கு டைம் கொடுக்க முடியும்னா விநாயகர் அகவல் கண்டிப்பா பண்ணணும்.
ம்.
முழுக்க அந்த சக்கரங்கள் எல்லாத்தையும் ஆக்டிவேட் பண்றோம். அது மாதிரி ஸ்கந்த சஷ்டி கவச்சம் முருகனுக்கு பொதுவா எல்லாருக்கும் பிரசித்தமா தெரியும்.
ஆ, ஆ, ஆ. ஆமா, ஆமா, ஆமா.
ஐயா நான் திரும்பி சொல்ல நிறைய இருக்கு, நான் வந்து பிரசித்தமா இருக்கிறத சொல்றேன்.
ம். ம்.
அப்ப சிவபெருமானுக்கு sivapuranam, அம்பாளுக்கு அபிராமி அந்தாதி.
புரியுது. ம், ம், ம்.